Welcome to my channel. நாம் இப்போ குரு பிரகஸ்பதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய மந்திரத்தை இப்போ நாம் சொல்ல போகிறோம். ஓம் ஐம் க்ளீம் பிரகஸ்பதையே நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். அதோட இன்னொரு மந்திரமும் இருக்குது. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம். இந்த மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். முடிஞ்சவங்க நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை ஜபிக்கலாம். தினந்தோறும் ஜபித்தாலும் நல்லது. இல்லைன்னா வியாழக்கிழமைகளில் நீங்கள் இந்த மந்திரத்தை குரு ஹோரையில் சொன்னீங்கன்னா இன்னும் அற்புதமான பலன் கொடுக்கும். குரு பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.